வணக்கம். Vasantha Kalam யூடியூப் சேனல் வாயிலாக ஜோதிடர் ஷண்முகப்பிரியன், Chennai Adyar இலிருந்து. நம்ம சென்ற ஒரு வீடியோ திருமண தடை நீக்கும் ஆலயம் அப்படின்னு சொல்லி திருமுல்லைவாயல் திருமுல்லைவாயலில் இருக்கக்கூடிய மாசிலாமணி ஈஸ்வரர் கோயிலை பற்றி ஒரு வீடியோ போட்டோம். அந்த கோயிலை பற்றி பேசணும்னா நிறைய இருக்குது. பொதுவாகவே எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, பாடல் பெற்ற திருத்தலங்களை பேசணும்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட பேசலாம். ஆனால் இன்னைக்கு வியூவர்ஸுக்கு அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது. அதனால நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாள், இவங்களுக்கு நிறைய மகிமை உண்டு. பொதுவாக வந்து சென்னை வாசிகள் வந்து வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் வந்தால் மூணு தெய்வங்களை வணங்குவாங்க. மேலூர், அதுக்கப்புறம் திருவொற்றியூர், அதுக்கப்புறம் திருமுல்லைவாயல். இந்த மூன்று அம்மன்களையும் வணங்குவது ஒரு வழக்கம் உண்டு. திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடியுடையம்மன் அப்படின்னு. இதை நம்ம வரைபடத்தில் பார்த்தோம்னா கூட ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கும். பொதுவாக இந்த சக்தி உபாசனை, சாக்த வழிபாடு பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த முக்கோணத்திற்கே ஒரு பவர் உண்டு. இந்த ஸ்ரீசக்கரத்தில் கூட அந்த பிந்துன்னு சொல்லக்கூடிய நடு மத்தியமம் வந்து ஒரு முக்கோணமாக தான் இருக்கும். ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரியும் ஸ்ரீ சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த சக்தி வழிபாடுல இது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மாதிரி பௌர்ணமி தினங்கள் அம்பாளை வணங்குவதே சிறப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமையில வந்துச்சுன்னா கேட்கவே வேண்டாம். இதை ஒரு முறையில் பார்ப்பாங்க. காலையில் மேலூர், மத்தியான நேரத்தில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன், மாலையில் கொடியுடையம்மன். இப்போ நம்ம இந்த கொடியுடையம்மன் அப்படி கொடி இடை அம்மன் அப்படிங்கிறது தான் இது சரியான ஒரு பதம் பிரித்து சொல்லணும் அப்படின்னா. பொதுவாக வந்து பெண்கள் ஒரு ஒரு அழகாக சித்தரிக்கணும்னா அந்த காலத்தில் ஒரு ஆர்டிஸ்டெல்லாம் வரைவாங்க அப்படின்னா ஒரு கொடி இடையான ஒரு உருவம் அப்படின்னு தான் இந்த கவிஞர் வர்ணிப்பாங்க, ஆர்டிஸ்ட்லாம் வரைவாங்க. அப்போ அதோட தொடர்புடைய ஒரு அம்மனாக நம்ம பார்க்குறோம். அப்போது லதா மத்தியாம்பாள் அப்படின்னு ஒரு பெயரும் இந்த அம்பாளுக்கு வருது. அப்போ இந்த அம்பாளுக்கு இந்த லதா மத்தியாம்பாள் அப்படிங்கிற இந்த பெயரை நம்ம வந்து நெல்லை வசந்தன் ஐயா பேருக்கு ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஜோதிட ஞானி நெல்லை வசந்தனையா. அப்ப அது சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை கொண்ட ஒரு அம்பாளாக நம்ம பார்க்கிறோம். அப்ப சுக்கிரனுடைய தன்மைகளை கொண்ட ஒரு அம்பாள் அப்படின்னா இன்னைக்கு சுக்கிரன் வந்து எதெல்லாம் இன்னைக்கு சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இன்னைக்கு பெண்களுக்கு வந்து ஜென்ரலா இப்ப நம்ம ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பெண் வரன் பார்க்க போனா கூட ஒரு பொண்ணு அழகா இருக்கிற பொண்ணுக்கு என்னைக்குமே வந்து ஒரு ஒரு நாலு ஜாதகம் இருந்தா முதல்ல பெண் அழகா இருக்காளான்னு தான் கேட்கறாங்க, அழகா இருப்பாளான்னு பாக்குறாங்க. நல்ல ஒரு அவங்களுடைய வர்ணங்களுக்கு, அதாவது அவங்களுடைய நிறங்களுக்கு இது முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு லட்சணம், அழகு, இந்த விஷயத்த சொல்லணும்னா இந்த கோயிலுக்கு போய் வணங்குனா அந்த பெண்களுக்காக ஒரு சில தனித்தன்மையை உருவாக்கி கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் ஒருத்தங்க ஏறி நிற்கணும், அவங்க பேசணும், கேமரா முன்னாடி உட்காரணும். ஒரு ஆஃபீஸ் அட்மின்ல ஒருத்தங்க இருக்காங்க, இன்னைக்கு ஒரு ஹோட்டலில் ரெப்ப ஒரு ரிசப்ஷனிஸ்டாக ஒருத்தங்க இருக்காங்க, ஃப்ளைட்டில் ஏர் ஹோஸ்டஸாக இருக்காங்க. இந்த மாதிரி பெண்களை நீங்கள் இன்னைக்கு ஒரு லக்ஸ், ஒரு சோப்பு, ஒரு விளம்பரம்னு வச்சுக்கோங்க, ஒரு நகைக்கடை விளம்பரமாக இருந்தால் கூட பெண்களுடைய அந்த கிளாமர் அப்படிங்கிற கிளாமர்னா அந்த சொல்கிற ஒரு அழகான விஷயத்த சொல்கிறேன், இதுக்கு முக்கியத்துவம் ரொம்ப உண்டு. அப்போ இது அது அழகு சார்ந்த விஷயத்தோட தொடர்பு வர வர்றதுனால இப்போ இந்த துறை சார்ந்தவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு நியூஸ் ரீடிங் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஒரு கம்பேரிங் பண்ணுறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி பெண்கள் வந்து அவங்க ஒரு ஃபோட்டோவுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டுன்னு எடுப்பாங்க. அப்போ அந்த மேக்கப்பெல்லாம் உண்டு கண்டிப்பாக. அப்போ அவங்களுடைய எக்ஸசைஸ், அழகு, இந்த மாதிரியான விஷயத்துக்கு அவங்க கண்டிப்பாக முன்னுரிமை கொடுத்து தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரி விரும்பக்கூடியவர்களும் அந்த மாதிரி துறை சார்ந்து போகக்கூடியவர்களுக்கும் இந்த திருமுல்லைவாயில் மிகச்சிறந்த ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்கும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மாசிலாமணீஸ்வரருக்கும் பெயருக்கான சில கிரக காரணங்கள் வரும். இப்போ திரைத்துறையில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், யூடியூபராக வரணும் அப்படின்னா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் மாசிலாமணீஸ்வரரையும் அங்கே இருக்கக்கூடிய லதா மத்தியாம்பாள் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடியிடை அம்மனையும் வணங்குவதால் அவங்க இந்த துறையில் ரொம்ப ஃபேமஸாக வரலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான ஒரு தகவல். அப்போ பெண்களுக்கு திருமண தடை நீக்குவதற்கும் இந்த கோயில் ஒரு காரணம். அவங்க வந்து ஒரு திரைத்துறையில் அவங்க வரணும், ஒரு நியூஸ் ரீடிங்கில் இருக்கணும். அப்போது அவங்க என்னைக்கும் இன்னைக்கு வந்து நம்ம கிளாமராக இருக்கணும், அழகாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு ஒரு அட்மையர் பண்ணுற மாதிரி இருக்கணும், யங்காக இருக்கணும், யூத்தாக இருக்கணும் அப்படிங்கிற இந்த உணர்வு எல்லாருக்குமே இருக்குது. அதனால தான் இந்த மேக்கப் விஷயங்கள் இன்னைக்கு அதிகமாக விற்கிது.
அப்போ அதற்கு யாராவது நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருந்தால், அந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தால் இந்த கோயில் உங்களுக்கு ஒரு சிறந்த வழிபாடாக இருக்கும். அந்த அம்பாளுக்கு ஒரு பௌர்ணமி தினத்துல, இப்போ நம்ம இந்த மூணு தெய்வங்களையும் பௌர்ணமியில வணங்கணும்னு நம்ம சொல்றோம். ஜென்ரலா ஏதாவது ஒரு பௌர்ணமி நாள்ல கூட அந்த கோயில்ல போய் அந்த அம்பாளுக்கு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரம்லாம் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அந்த கோயில்ல அமர்ந்து அந்த அம்பாளை தியானித்து வரும்போது அதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு பாசிட்டிவாக வரும். அப்போ திரையில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரைட் ஃபியூச்சரை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் அந்த கோயில். இது மாதிரி இந்த கோயிலை பற்றின இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. அதாவது இந்த கோயில் உருவான ஒரு விதம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மன்னன் அந்த அந்த திருமுல்லை வாயில் ஒரு காலத்துல இரண்டு அசுரர்கள் அந்த அந்த கோயிலை வந்து ரொம்ப அந்த அந்த இருந்த இடத்த வந்து அவங்க ஆக்கிரமிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பேருக்கு வந்து ஓணன்காந்தன் அப்படின்னு சொல்லி இரண்டு அசுரர்கள். இந்த அசுரர்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த அந்த நேரத்தில் இருந்த மன்னன் விரட்டிக்கிட்டு வராரு. அப்போ முல்லை கொடிகள் சுத்தி இருந்த ஒரு சிவலிங்கம் தெரியாம ஒரு யானையோட காலில், அவர் யானையில போறாரு, அந்த காலில் மாட்டிக்குது. அதை அந்த கொடியை அவர் கட் பண்றதுக்காக தன்னுடைய கையில இருந்த வாளை வைத்து அவர் எடுக்கிறாரு. அதுல வந்து சிவலிங்கத்துல ஒரு சின்ன ஒரு பின்னம் ஏற்படுது, அதுல ரத்தம் வருது. அதற்கப்புறம் அவர் வந்து தவறு செய்து விட்டோம் என்று அவர் அந்த சிவபெருமானை வணங்குறாரு. நான் மாசு இல்லாத ஒரு சிவபெருமானாக நான் இங்கே வர்றேன், இந்த பின்னமே இதுல கிடையாது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்ததாக ஒரு வரலாறு உண்டு. இந்த மூலவருக்கு வந்து அபிஷேகம் தினம் கிடையாது. அவருக்கு வந்து சித்திரை மாசம் சதய நட்சத்திரம், சித்திரை மாசம் சதய நட்சத்திரத்து அன்னைக்கு தான் அந்த சந்தன காப்பை கல கலர்த்திட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த திருமேனியை பார்க்கறது ஒரு விசேஷம். இப்போ சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த இரண்டு அசுரர்களை விரட்டுவதற்காக நந்தியை அனுப்புறார். அதனாலதான் நந்தி வந்து வெளியே அந்த மன்னனோட போன மாதிரியான நிலையில வெளியே இருக்கும். இது போன ஒரு வீடியோல இதை பத்தி சொல்லியிருக்கோம், அதோடைய தொடர்ச்சி. பொதுவா வந்து சில கோயில்கள் வந்து ஒரு கோயிலுக்கும் இன்னொரு கோயிலுக்கும் ஒரு தொடர்பு வரும். இதை பத்தி நம்ம ஒரு வீடியோ போடுறதாக இருந்தோம். உம் இன்னைக்கு அது அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ திருப்போரூர் முருகன் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. இதற்கும் சென்னையில இருக்கக்கூடிய கந்தசாமி கோயிலுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இது மாதிரி ஒரு கோயிலுக்கும் இன்னொரு கோயிலுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு தொடர்பு உண்டு. அதே மாதிரி இங்க வந்து இரண்டு தூண்கள் உண்டு. இரண்டு தூண்கள்.
அது வந்து இந்த ஓணகாந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்கள்கிட்ட இருந்து நந்தியபெருமான் கொண்டு வந்து வைச்ச தூண். அது இன்னைக்கு நம்ம அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த தூணை பார்க்கலாம். இதற்கும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்கு, அதற்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த கோயிலை பற்றி அடுத்து ஒரு வீடியோ வரும். காஞ்சிபுரத்தில் ஒரு கோயில் இருக்கு. அது கிரகங்கள் எப்படி ஒரு ஜாதகத்தில் ஒரு தொல்லையை கொடுக்கும், அந்த கோயிலுக்குள்ளே போனோம்னா அதுல இருந்து நம்ம எப்படி விடுபடலாம் அப்படின்னு அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரத்யேகமான அந்த கோயிலை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து அந்த கோயில் எப்படி உருவானது, ஏன் பெயர் காரணம் அப்படிங்கிறதுக்கு இந்த என்கேவி சிஸ்டம் அப்படின்ற முறையில் தான் உங்களுக்கு நான் அதுக்கு விளக்கம் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த கோயில் காஞ்சிபுர கோயிலுக்கும் இந்த திருமுல்லை வாயில் கோயிலுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு கோயிலுக்குள்ள நம்ம உள்ளே போனோம்னா ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று தொடர்பாயிட்டே போகும். அது இப்போ இன்னைக்கு நம்ம சராசரி மனிதர்கள் என்ன பண்ணுறோம், நமக்கு தேவை என்ன? லௌகிக வாழ்க்கையில் பணம் தேவை, பொருளாதாரத்தில் நம்ம மேலே வரணும், வீடு வாங்கணும், காரு வாங்கணும், சௌக்கியமான ஒரு வாழ்க்கை வாங்கணும், வாழணும், சண்டை சச்சரவு இல்லாத ஒரு ஃபேமிலியோட இருக்கணும், குழந்தைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு. அப்போ இந்த மாதிரி ஒரு விசேஷத்தன்மை உள்ள கோயில்களுக்கு காரணம் தெரிந்து போய் அமர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம சிறப்பான ஒரு இலக்கை நோக்கி போகலாம். நம்ம அடுத்து இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்களோட அந்த காஞ்சிபுர கோயில்களோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன்.